எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரொமோ 2 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. போகலாம் வீடியோக்குள்ள. லைக்கு சப்ஸ்கிரைப் ரெண்டும் வந்து பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ கமருதீனுக்கும் ஆதிராவுக்கும் திருப்பியும் வந்து ஒரு ஃபைட் வந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இவங்களுடைய ஃபைட்டும் வந்து நேச்சுரலாக இருக்க மாட்டேங்குது. எப்படி சொல்றது, ஒரு ஃபைட் பண்றாங்க அப்படின்னா அதற்கான ஒரு உத்வேகத்துடன் செயல்படுகிறார்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேங்குது. ஸோ என்ன பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல, ஒரு ஃபீலே இருக்க மாட்டேங்குது. யாருக்கு சப்போர்ட் பண்றது, இல்லை யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிராக பேசுறது, இந்த மாதிரி ஒண்ணுமே பண்ண முடியாது. அதாவது இவர் என்ன சொல்றான் கமருதீன், ஆதிரை வேலையே செய்ய மாட்டாளாம். யாரு? அவதான் அன்னைக்கு உட்காந்து தண்ணி குடிக்கிறப்ப யாரும் கூப்பிடாம உட்காந்து பார்த்து எல்லாம் தூங்கின பிறகு கூட ஏ தண்ணி வருதுடா மூதேவின்னு கத்துனதே அந்த பிள்ளை தான். அந்த பிள்ளை வந்து சுத்தமா வேலை செய்ய மாட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு அக்யூசிஷன் வைக்கிறான். அப்ப எந்த அளவுக்கு டம்மி பீஸா இவன் இருப்பான் அப்படிங்கறத நீங்க பாத்துக்கோங்க. யோசிச்சு பாருங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த கண்டென்ட்டை எப்படா போக போறீங்க, இதை தவிர வேற இல்லையா? பார்வதி வாட்டர்மெலன், அப்படி இல்லைன்னா இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை கமருதீன். வேற எங்க இருக்கீங்க? எல்லாம் எங்கடா இருக்கீங்க? விக்கல் விக்ரம்லாம் செத்துட்டியாடா, என்னடா பண்ற? உன் சேனல்லே போட்டு கலாய்க்கிறாங்க உன்னை. நீ தான் ஓனர், 12 பேர் வேலைக்கு வச்சுட்டு வந்திருக்க, உன்னை போட்டு கலாய்க்கிறாங்க. நீ என்னதான் ஃபைட் பண்ணாலும் படுத்துட்டு இருப்ப, ஏஞ்சிட்டு இருப்ப, தூங்கிட்டு இருப்ப, கொட்டாய் விட்டுட்டு இருப்ப, உன்னை போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கான் விக்கல் விக்ரம்ல. இப்ப நீ என்னத்துக்கு விளையாட போன உள்ள? எவனையும் காணும், அப்சராவை காணும், இந்த ஃப்ரைட் ரைஸ் போறவனை காணும், அரோரா சிங்க்ளேரை காணும், ஒருத்தையும் காணும். எல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்த்து தின்னுட்டு தூங்கிட்டு வர்றதுக்கு ஒருத்த ஒரு வாய்ஸ் அவுட் பண்றாங்க, ஒரு சவுண்டு போடுறாங்கன்னா டக்குன்னு உள்ள வந்து நம்மளும் வந்து கோதால இறங்குவோம். இறங்கி நம்மளால முடிஞ்ச ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிடுவோம். ஏன்னா திவாகருக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட உங்களுக்கு இல்லையாடா? எப்ப பார்த்தாலும் திவாகர் திவாகர் திவாகர்ன்றீங்க. திவாகர் இருக்கிற அறிவு கூட உங்களுக்கு சுத்தமா கிடையாது. அப்புறம் எதுக்கு நீங்க திவாகரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதையே கிடையாது, அருகதையே கிடையாது. That Par is irritating. I think Watermelon Star should be making his own content. ஆமாமா, அது என்னமோ ஓகே தான். பாரு வந்து என்னமோ அவங்க ஜென்யூனு, நான் ஒருத்தி தான் வந்து இந்த கண்டென்ட் பண்ண போறேன், எனக்கு ஒருத்திக்கு தான் இந்த பிக் பாஸ்க்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்துல அவங்க வந்து இருக்காங்க அப்படிங்கறது பார்க்க முடியுது. என்னடா அது எல்லாரும் கதை விட்டு திரியுறீங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. கரெக்டு தானே?
பிரவீன் காந்தி எதுக்கு வந்திருக்காரா? ஏங்க பிரவீன் காந்தி எனக்கு தெரிஞ்சு பரவாயில்லையா, பரவாயில்ல, அவரே தேவலைன்ற நான். அவராச்சும் எதுவும் பண்ணாம சும்மா வச்சிருக்காரு உட்காந்துக்கிட்டு, இவங்கள மாதிரி வந்து வெட்டி நியாயம் பேசாம. சரியா? சரி, இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்பதான் அந்த லைவ்லயே அந்த டாஸ்க் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்பதான் கனியெல்லாம் வந்திருக்காங்க, சண்டை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன கான்செப்ட் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆதிரைக்கும் நம்ம வாட்டர் மிலனுக்கு கமருதீனுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வாக்குவாதம். வாட்டர் மிலனும் கமருதீன் அடிச்சு நகர்த்துறாப்புல, நீ வாடா வாடா ஏரியா பக்கம் வாடா அப்படின்னு நம்ம இழுத்துட்டு போறாப்புல. அது வேற விஷயம். பட் இருந்தாலும் இந்த ப்ரொமோல ரெண்டு பேரும் மாத்தி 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 அடிச்சுக்கிறாங்க. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். என்ன பண்றாங்க, இவன் என்னதான வேலைக்கு வேணான்றான் ஆதிரைய. ஆதிரை என்ன சொல்றான், நான் வரமாட்டேன்றான். ரெண்டுக்கும் ஒரே மீனிங் தான்டா. அவ வரமாட்டேன்றா, நீ வேணான்ற, ரெண்டுக்கும் ஒரே மீனிங் தான். நிறைய பேர் வந்து சொல்றாங்க, இல்ல இல்ல ஆதிரை வரட்டும், வாண்டடா வரவங்க நீங்க எதுக்கு பண்றீங்க, இல்ல வரவே வேண்டாம், அவ வந்தா வேலை செய்ய மாட்டாளாம். யாரு? ஆதிரை வந்தான்னா ஒரு வேலையும் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தற்கூரி பேசுது கம்நாட்டி. எப்படி பண்றது நீ யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் தப்பா இல்லையா? This is very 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 bad அப்படிங்கிறது என்னால் பார்க்க முடியுது. ஓகே, இது வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரி, ஓகே, அதை விடுவோம். இப்போ அடுத்து வருவோம். இந்த ப்ரொமோவுடைய கண்டென்ட்டை பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அம்மா பேசாம இருக்குமா. ஆளுக்கு கனி வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் சொல்லி இன்னும் வந்து குருமா வைக்கிறது, சப்பாத்தி வைக்கிறது, பூரி சுடுறது அப்படின்ற மாதிரி தான் கனி சுத்திட்டு இருக்கு. ஏமா வேற ஏதாவது பண்ணுமா அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டேங்குது. ஓகே, எனக்கு எங்க கிட்ட பேச இஷ்டம் இல்ல, இஷ்டம் இல்ல, இஷ்டம் இல்ல, பேசுறது தோணே சரி இல்லம்மா. காதை பொத்திட்டு போறான். ஐயையோ இந்த மூதேவி வேற பின்னாடி வருது அப்படின்ற மாதிரி காதை பொத்திட்டு போறான். அவ பாடு போறான். நான் அப்படிதான் பேசுவேன்றான், பேசாம போவேன், உனக்கு என்னடா அப்படின்னு. பார்வதி முத தடவையா நம்மளை தவிர ஒரு ஃபைட் வருது அப்படின்னு உட்காந்துருக்கு பார்வதி. விஜய் பாரு, நீங்க அப்படி சொல்லக்கூடாது. அவ என்னடா சொன்னா, அவ என்ன சொன்னா, உன் பேச்ச கேட்க மாட்டேன்னா அதுக்கு என்ன தப்பு பண்ற? சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. உன்னை யாராவது ஹெல்ப் கூப்பிட்டாங்களா தெய்வமே, உன்னை யாராவது ஹெல்ப் கூப்பிட்டோமா அப்படின்னு. நீங்களே வாலண்டியரா வரேன், என்ன வேலையை செய்யல அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்ன ஏய் வாலண்டியரா வராலோ இல்ல வந்து பஸ்ஸை பிடிச்சி வராலோ அவளுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. நீ வேலை பார்க்கலன்னா வேலை பார்க்கலன்னு சொல்றதுக்கு இந்த வீட்டுல எல்லாத்துக்குமே ரைட்ஸ் இருக்கு. நீ ஒன்னு அட்ஜஸ்ட் பண்ணி ஓகேன்னு சொல்லு. இல்லாட்டி வந்து பார்த்தோன்னா இல்ல நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லு. நான் வேலை செய்யாம இருப்பேன் அது நீ சொல்லக்கூடாது அப்படின்னா அது சொல்றதுக்கு நீ யாரா கோமாளி அப்படின்ற மாதிரிதான் இருக்கு.
சட்டையெல்லாம் தூக்கிக்கிறான் வேற, அப்படி இப்படி சுத்தி இப்படி சுத்தி சுத்திக்கிறான் சுத்திக்கிறான். டேய் யார் ராணி அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இப்படி போறது போறது நீ சொல்றதுக்கு நீ யார்? நான் Aathirai, Bigg Boss season 9 contestant அப்படின்ற மாதிரி சொல்ல முடியும்ல, சொல்ல முடியும்ல. இது அப்படியே முழிக்குது, அப்படியே போய் உட்காந்துருக்கு போய் ஆதிரை. ஏ அவதான் நம்மளுக்கு வேலை பக்கம் வர போறாளே அப்படின்னு கனி சொல்லுது உடனே. ஏகா சும்மா இருங்க, ஐயோ வேற போய் சமையல் வேலையை பாருங்கக்கா அப்படின்ற மாதிரி முடிஞ்சு போச்சு. வரவே வேண்டாம். டேய் கூப்பிட்ட நானே வரமாட்டேன்டா, இது கூப்பிடுற என்ன அப்படிங்கிறான். ஆதிரை கிளிக்கிறான். நீங்க வந்தாலும் செய்ய மாட்டீங்க அப்படின்றான் ஒழுங்கா. ஐயோயோ இவர் அப்படியே அறுத்து தள்ளிட்டார். அவ்வளவு வேலை செய்யறாரு இவர். நேத்து போய் மூதேவி பக்கத்துல போய் அந்த குழா வரும்ல, அதுல போய் படுத்துட்டான் பக்கத்துல. தண்ணி வந்தா மூஞ்சில எழுந்து எழுச்சிக்கலான்ட்டு. இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் நீங்க பேசலாம். வேணாம் வேலை பார்க்கறத பத்தி, வேலை பார்க்கறத பத்தி நீங்க பேசலாம். அந்த அளவுக்கு பண்றீங்களா? இங்க பாரு, ஆதிரைக்கு PR இருக்கோ ER இருக்கோ அதெல்லாம் மேட்டர் கிடையாது. எவன் நல்லா பண்றானோ அவனை நம்ம பேசுவோம், அவ்வளவுதான். PR வச்சிருக்கான், PR வைக்கல, இப்பதான் PR normalise பண்ணிட்டாங்கல்ல, அவ்வளவுதான். அதை விட்டு நம்ம வந்து அதான் யோசிக்க கூடாது. ஓகேவா? PR வச்சிருக்கா, அது வச்சிருக்கா, இது வச்சிருக்காங்களா, அது நமக்கு தேவையும் இல்லை. ஓகே, அதை நீங்க யோசிக்காதீங்க அந்த மாதிரிலாம். அரோரா மிச்சம் சாப்பிட்றான் அப்படின்னு நின்னுட்டு பார்த்துட்டு, நம்ம அரோரா ஏதாவது பண்ண வேணா ஒன்றும் கிடையாது. இந்த ஃப்ரைட் ரைஸ்காரன் பக்கத்துல உட்காந்துட்டு என்னத்தையாவது பேசுறது, நான் வந்து இதுல வியாபாரம் பண்றேன், அதுல வியாபாரம் பண்றேன், அதுல அவுத்து போட்டு காமிச்சேன், இதுல அவுத்து போட்டு காமிச்சேன். அறிவு கெட்டதுமா இல்ல, உன்னெல்லாம் உள்ள கண்டஸ்டன்ட் எடுத்திருக்காங்க பாரு மூதேவிங்க, எடுத்த மூதேவியை சொல்லணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும் போல தெரியுது. என்னது சூப்பர் ஓகடா அப்படின்ட்டா, ஓ அதோட முடிச்சு விட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த bigg boss வந்து பாத்தீங்கன்னா பாக்குற நமக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி வந்து உண்டாயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. Okay, you should make a separate video on what qualification criteria needed for BB show bro. கண்டிப்பா. தருண், நீ இப்போ வந்து நீ என்ன பண்ண போற தருண்? நீ சொல்லு. நேற்று நீ வரல நைட்டுக்கு, நேற்று நீ வராத நேரம் டாலர் வேற எக்கச்சக்கம். நேற்று ஒரு விசாலின்னு ஒருத்தவங்க ஒரு 700 ரூபா போட்டு விட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு நல்ல டாலரு. நீ வந்து வந்திருந்தா இன்னும் ஒரு 4-5 டாலர் வந்திருக்கும். நீ கெடுத்துட்ட, நீ வரல நேற்று, நீ கோபப்பட, நீ வராத, நீ கிளம்பு நீ Tarun. Aathirai trying to reflect Aari குறை சொல்ல போற. ஏ அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆரிலாம் செய்வார், வேலை செய்வாருங்க. இவன் சும்மா இருக்கான். மாத்தேன் மாத்தேன் வீடியோ சிங்கப்பூர் டாலர் தானே? ஆமா ஆமா. அப்ப ஏன்டா அது எதுவும் இது பண்ணல, ரிப்ளை பண்ணல? எனக்கு கேட்டே இருந்தேன் உன்னை வர. ஃப்ரைட் ரைஸ் பலூன் பின்னாடி சுத்திட்டு இருக்கேன். அவனும் அந்த பலூனை வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்படுறான், பிடிச்சி விளையாடணும்னு ஆசைப்படுறான். ஆனா அந்த பலூன் பறந்துகிட்டே போகுது, அவன் கையில மாட்ட மாட்டேங்குது அப்படிங்கிறது. நான் பலூனு தான் சொன்னேன், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. Okay, I slept when வாட்சிங் the grand lodge.
ஏய் கோதண்டராம, எங்கடா ஆளை காணும்னு பார்த்தேன். அப்ப நீ தூங்கிட்ட, இப்பதான் எந்திரிக்கிற. கிராண்ட் லான்ச் அப்ப தூக்குட தூக்கம் ராஸ்கல், நீ இப்பதான் எந்திரிச்சு வர என் சேனலுக்கு. என்ன ப்ரோ டார்க்கா? டார்க்கா? ஐயோ முருகா. அதாவது அவங்க கண்டென்ட் பண்ணல, நம்மளாச்சும் கண்டென்ட் பண்ணுவோம். ஏதாவது கண்டென்ட் பண்ணுவோம். என்ன பண்ணுவோம்? என்ன கண்டென்ட்? ஏதாவது கூட அடிப்போமா? யார் அவன்? Taco star, did you watch Savitri video about Aurora? It is true bro, 40 lakhs and all. ஏங்க பல்லு இருக்கிற பக்கோடா சாப்பிட்றான். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சப்ஸ்கிரிப்ஷன் பாருங்களேன், ஒரு மாசத்துக்கு 400 ரூபா சப்ஸ்கிரிப்ஷன் சரியா? 2100 பேர் இருக்கான் மாசம் மாசம். நீங்க 2000 போடுங்க, 2000 இன்ட்டு 400 8 லட்ச ரூபா. இன்ஸ்டாகிராம்ல அவளை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டென்ட் மட்டுமே 8 லட்ச ரூபா, வெறும் இன்ஸ்டாகிராம் மட்டும். இது போக வீடியோ கால் சர்வீஸ் இருக்கு, இது போக எவ்வளவு சர்வீஸ் இருக்கு, அதெல்லாம் சேர்த்து கோட்டு பார்த்தீங்கன்னா Aurora Sinclair is number 1 in Bigg Boss. அவளுக்கு சம்பளமே தேவையில்லை ஆக்சுவலா, வெளியே இருந்திருக்கலாம், பட் எதுக்கு உள்ள வந்தா அப்படிங்கிறது தெரியல, அது நமக்கு தேவையும் இல்லை. ஓகே, எஸ்டர்டே ஆதிரை இந்த டாபிக் முடிச்சிருக்காங்க, இப்போ ஸ்டார்ட் பண்றாங்க. ஆமா ஸ்டார்ட் பண்ணுவோம் திருப்பியும். ஏன்னா அவன் எதுவும் பண்ணல, அவன் இன்னும் திரும்ப அடங்கல, அவனுக்கு திமிரு அடங்கல ஜி. அதனால திருப்பி ஆதிரை வந்து பண்றது அப்படிங்கிறது நல்ல விஷயம் தானே. நம்ம பாராட்டு, நம்ம உயிரை வாங்க தான் இருக்காங்க. எஸ் நந்துமா கரெக்ட். மக்களே லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்பர் 2 பாப்பா விஜித் பக்கா போக பார்த்து டாலர்ஸ். ஏய் நான் வாங்குறதே வந்து பார்த்தா ஒரு நாளைக்கு 500 600 இல்லை 300. ஒரு நாளைக்கு 2000 பேர்கிட்ட வாங்குறாடா அந்த மாதிரி மாசத்துக்கு. எவ்வளவு பெரிய அமௌண்ட்டு யோசிச்சு பாரு. Not only like Savari and they should make and fun content. It's okay, but அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்லு இருக்கிறவ பக்கோடா சாப்பிட்றா, இருக்கிறவ காட்டி சூத்துறா, அதனால காசு வந்து போடுறாங்க. வருமானம் இருக்கட்டும், அவ உழைச்சி தானே சம்பாதிக்கிறா. எப்படி யூகே ஜிபிபியா? யாராவது யுனைடெட் கிங்டம் கிரேட் பிரிட்டன்ல இருக்கீங்களா? என் கரன்சிக்கு வாட்சிங் the episode I ஸ்லெப்ட்னு சொன்னியா கோதந்திரன்? ஓகே ஓகே தம்பி. டிகே ஃப்ரைட் ரைஸ் கிட்ட சிக்கனா என்னது சிக்கனை கொடுத்துட்டு போனா. ஐயோ முருகா. Rajiv Pranav Rajiv Gandhi he got escape due to Nandini. Yes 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 correct. இந்த பிபி சைட்ல ஸ்ட்ரீட்ல பாக்குறதே பெருசு.
அதான் சொல்றேன், எனக்கு சிங்கப்பூர் டாலர்லாம் வர்றது எனக்கு சந்தோஷமா இருக்கு. சிங்கப்பூர்ல இருந்தா பாக்குறாங்க, கனடால இருந்து பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி. நீ விட்டா யூகே யூஎஸ்லாம் எவனும் பார்க்க மாட்டேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இன்னைக்கு டாலர் வேட்டை தொடரும். ஓகே, ஸோ எல்லாத்துக்கும் நன்றி. இதுல யார் தப்பு யாரு கரெக்டுன்னு இதோட ஆதிரை தான் எனக்கு தெரிஞ்சு பக்காவா பேசுறாங்க. கபருதீன்ட்ட பாயிண்ட் இல்லை. ஓகே, முடிஞ்சு போச்சு. சங்கே முன்னாள் உங்க பிரதர் சேனல் இருக்கா ப்ரோ? இல்லைங்க, அந்த சேனல் எடுத்துட்டாங்க. பட் இப்போ என்ன ஸ்டேட்டஸ்ன்னு தெரியல. Thank you, bye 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 bye.